சாலியமங்களம், பள்ளியூர், களஞ்சேரி ஊராட்சிகளில் உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம். தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டை ஒன்றியத்துக்குட்பட்ட சாலியமங்கலம், பள்ளியூர், களஞ்சேரி ஊராட்சிக்கான உங்களுடன் ஸ்டாலின் பொதுமக்கள் சிறப்பு குறைதீர்ப்பு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் பி எஸ் குமார் தலைமை வகித்தார். அம்மாப்பேட்டை வடக்கு ஒன்றிய செயலாளர் தியாக சுரேஷ், பாபநாசம் தாசில்தார் பழனிவேலு, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் நந்தினி, நவரோஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் கும்பகோணம் சட்டமன்ற உறுப்பினர் க அன்பழகன் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து கோரிக்கை மனுக்களை பெற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் கண்ணன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை, வருவாய்த்துறை உட்பட பல துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர். முகாமில் சாலியமங்கலம், பள்ளியூர், களஞ்சேரி ஊராட்சியை சேர்ந்த கிராம மக்கள் கலந்து கொண்டு வருவாய்த்துறை, மின்சாரத்துறை, சமூக நலத்துறை, ஆதிதிராவிட நலத்துறை உட்பட பதினைந்து துறைகளை சார்ந்த பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்து பயனடைந்தனர். ஏற்பாடுகளை ஊராட்சி செயலாளர்கள் கார்த்திக், மாரிமுத்து, அன்பரசன் மற்றும் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறையினர் செய்திருந்தனர்.
பல்வேறு துறை சார்ந்திருக்கிற அதிகாரி பெருமக்களே, உங்களுடன் ஸ்டாலின் இந்த முகாமில் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற தம்பி சுரேஷ் அவர்களே, தம்பி குமார் அவர்களே, நடராஜன் அவர்களே மற்றும் பல்வேறு மக்கள் பிரதிநிதிகளே, வட்டாட்சியார் மற்றும் ஊராட்சி ஒன்றியத்துடைய ஆணையர்களே, பதினைஞ்சு துறையினுடைய அதிகாரி பெருமக்களே, பெரியோர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொண்டு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு திட்டங்களை செயலாற்றி அந்த திட்டங்களின் மூலமாக இன்றைக்கு நகரம், கிராமம், பல்வேறு வகையான மக்களுக்கு பல்வேறு பணிகளை சென்றடைவதற்கான வாய்ப்பை நம்முடைய முதலமைச்சரோட உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அந்த வகையில் மேலும் ஒரு திட்டமாக உங்களிடம் ஸ்டாலின் என்ற திட்டத்தை இன்றைக்கு துவக்கப்பட்டு தமிழ்நாடு பூராவும் இந்த திட்டம் சிறப்பாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்று கேட்டால், நாம் அதிகாரி பெருமக்களை தேடி போகிற பொழுது, அரசு அலுவலகம் போகும் பொழுது அரசு அதிகாரிகளை பார்ப்பதற்கு முடியாமல் பல்வேறு நேரத்தில் பொதுமக்கள் சலிப்படைந்து வந்து விடுகிறார்கள். அந்த நிலை மாற வேண்டும் என்பதற்காக நம்முடைய முதலமைச்சருடைய சிறப்பான கவனத்தில் வந்ததுதான் இந்த உங்களுடன் ஸ்டாலின் என்ற அந்த திட்டம்.
சொல்ற.